அவன் கூட பேசாதன்னா கேட்கமாட்டியா? அக்காவின் அந்தரங்க விவகாரம், 17 வயது தம்பியின் அடங்காத வெறி, சாதியால் சீரழிந்த குடும்பம், மீண்டும் நடுங்க வைக்கும் நெல்லை. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ஊராட்சிக்கு அருகே அமைந்துள்ளது ராஜவல்லிபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஆசீர் பாண்டியன். 45 வயதான இவர் தான் வசிக்கும் பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். ஆசீருக்கு திருமணமாகி 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். அதில் மூத்த மகளான தங்கத்தாய் என்பவருக்கு 20 வயதாகிறது. கடைசி மகனான முத்துவுக்கு 17 வயதாகிறது. இந்நிலையில் +2 வரை படித்திருந்த தங்கத்தாய் கங்கை கொண்டான் சிப்காட் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அதே கம்பெனியில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த இளைஞரும் பணியாற்றி வந்துள்ளார். இருவரும் வெவ்வேறு ஊரைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரே இடத்தில் பணியாற்றி வந்ததால் தங்கத்தாய்க்கும் அந்த இளைஞருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாகவும் மாறியுள்ளது. ஆனால் தங்கத்தாயும் அவரது காதலரும் வெவ்வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. அப்போது சாதி மதங்களை மறந்த இவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இவர்களுடைய காதல் விவகாரம் தங்கத்தாயின் வீட்டிற்கு தெரிய வந்திருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல், அவன் யாரு, அவன் என்ன சாதின்னு கூட தெரியல, ஒழுங்கா இதெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ற வழியை பாரு என கடிந்து கொட்டி உள்ளனர் தங்கத்தாயின் பெற்றோர். மேலும் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் உடனடியாக தங்கத்தாய்க்கு திருமணம் செய்ய பல்வேறு இடங்களில் மாப்பிள்ளை பார்த்து வந்தனர். ஆனால் அதில் விருப்பம் இல்லாத தங்கத்தாய் தன்னுடைய காதலை கைவிட மறுப்பு தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தனக்கு வரக்கூடிய திருமண வரன்களையெல்லாம் தவிர்த்து வந்துள்ளார். இதனால் கடும் ஆத்திரத்தில் இருந்த பெண் வீட்டார் தங்கத்தாயுடன் அடிக்கடி சண்டை போட்டு வந்துள்ளனர். அதே வேளையில் பெண்ணின் தம்பியான 17 வயது சிறுவனும் தங்கத்தாயை கண்டித்துள்ளார். இத்தகைய சூழலில் கடந்த 4ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் தங்கத்தாய்க்கு திருமணம் செய்து வைப்பது தொடர்பாக அவர்கள் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அந்த வீட்டில் மீண்டும் பிரச்சனை எழுந்துள்ளது. அந்த நேரத்தில் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்த தங்கத்தாய் தன்னுடைய காதலனை திருமணம் செய்ய இருப்பதாக கூறியுள்ளார். இதனால் இவர்களுக்குள் மோதல் முற்றியுள்ளது. அப்போது ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த 17 வயது சிறுவன் தங்கத்தாயை சரமாரியாக தாக்கியுள்ளார். அது மட்டுமின்றி மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை காதலித்ததால் வீட்டின் முன்பகுதியிலிருந்த அரிவாளை எடுத்து வந்து தனது சொந்த அக்கா என்று கூட பாராமல் தங்கத்தாயை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதில் பலத்த காயமடைந்த தங்கத்தாய் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். முன்னதாக தங்கத்தாயின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்துள்ளனர்.
அப்போது தங்கத்தாய் வீட்டின் முற்றத்தில் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதனிடையே தங்கத்தாயின் மற்றொரு சகோதரி உட்பட வீட்டில் இருந்த அவரது உறவினர்கள் தங்கத்தாயின் உடலை பார்த்து கதறி அழுதனர். தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக தாழையூத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த தங்கத்தாயின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இந்த கொலை தொடர்பாக இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் தலைமையில் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்தனர். இதனிடையே தலைமறைவாக இருந்த சிறுவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே சமயம் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை காதலித்ததால் 17 வயதான சிறுவன் தனது சொந்த அக்காவை வெட்டி கொலை செய்த சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.